மூணாரில் செக்யூரிட்டி ஊழியரின் கொலை வழக்கில் குற்றவாளியை குறித்த தகவல் கொடுப்பவர்களுக்கு காவல்துறை பரிசு தொகை அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் 23ஆம் தேதிதான் மூணார் சொக்கநாடு எஸ்டேட்டில் தேயிலை தொழிற்சாலையில் செக்யூரிட்டியாக இருந்த ராஜபாண்டி என்பவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
கொலை நடந்து 10 நாட்கள் கடந்த போதும் குற்றவாளியை குறித்த தகவல் கிடைக்காமலானதோடு குற்றவாளியை குறித்த தகவல் கொடுப்பவர்களுக்கு காவலர்கள் 25,000 ரூபாய் பரிசு தொகை அறிவித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலையில்தான் மூணார் கன்னிமலையை சேர்ந்த ராஜபாண்டியை சொக்கநாடு எஸ்டேட் குடியிருப்பில் கத்தியால் வெட்டி கொலை செய்த நிலையில் கண்டுள்ளனர். தலையில் 7 வெட்டுகளும் கழுத்தில் 2 வெட்டுகளும் உள்ளன. மூணார் டிவைஎஸ்பியின் தலைமையிலுள்ள 18 பேர் கொண்ட குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையின் பாகமாக இதுவரை பல பேரை விசாரணையும் நடத்தியுள்ளனர். பொது இடங்களிலிருந்து தகவல் சேகரிப்பதற்காக காவலர்கள் சொக்கநாடு உட்பட உள்ள பல்வேறு இடங்களில் இன்ஃபர்மேஷன் பாக்ஸும் வைத்துள்ளனர். ஆனால் இதுவரையும் குற்றவாளியை குறித்த எந்த தகவலும் கிடைக்காமலானதோடு தகவல் கொடுப்பவர்களுக்கு பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் கொடுப்பவர்களை குறித்த தகவல்களும் ரகசியமாக வைக்க காவலர்கள் திட்டமிட்டுள்ளனர். மூணார் டிஒஎஸ்பிக்கு 9497990060 என்ற நம்பரிலும், தேவிகுளம் இன்ஸ்பெக்டருக்கு 9497947169 என்ற நம்பரிலும், எஸ்ஐக்கு 9497975363 நம்பர்களிலும் தகவல் தெரிவிக்கலாம். News bureau, Munnar.